Thank you, sir. Now I request our chief guest
take you on a journey through time, where the past meets the present on the dance floor. Have you ever wondered how dance have changed over the years? Well, today our little stars from Junior KG will show you the difference between old and new dance styles.
நீ எங்கடி தியா? எனக்கே தெரியல. தியா, நல்லா தெரியல. தியா, தள்ளி வா, தள்ளி வா, தள்ளி வா, தள்ளி வா, தள்ளி வா, தள்ளி வா. கொஞ்சம், ஓகே, கொஞ்சம் தள்ளி வா, கொஞ்சம் தள்ளி வா. தியா, சூப்பரா ஆட்டோண்ணா, சூப்பரா.
ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
அலை கடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஆண்டவன் படைச்சான்,
வா, ஒண்ணும் இல்ல.
அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். ஆண்டவன் படைச்சான், கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
ரொம்ப அவசியம் எனக்கு. நான் சொல்ற தமிழ் பாட்டை பாடு.
தள்ளி வாடி, தள்ளி வாடி, தள்ளி வாடி.
பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நான் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா.
தள்ளி வா. தெரியவே இல்ல. அவன் தெரியவே இல்லையே.
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
DJ Dili Productions.
பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.
அண்ணா, தள்ளி தள்ளி. அவர் தள்ளி போக சொல்லுங்க மேம். அவர் தள்ளி போக சொல்லுங்க மேம்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி.
அன்று வந்தது இதே நிலா, என்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா,
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
அன்று வந்ததும் நிலா, இன்று வந்ததும் பார்த்தேன் நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதா? அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
இந்த புறா ஆட வேண்டுமானால் இளவரசர் பாட வேண்டும்.
ஓ, பாட வேண்டுமா? வசந்தம் முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஓகே மேம். தியா.
வசந்த முல்லை போலே வந்து ஆடிடும் வெண்புறா, வசந்த முல்லை போலே வந்து ஆடிடும் வெண்புறா.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட். Be careful. என்ன சொன்ன?
என்ன பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டே கிளப்ப.
தேங்க்ஸ்ப்பா.